சரியான சத்தியத்தையே நாம் கேட்டு வளரும் போது, ஆமை, சத்தியத்துக்கு மாறாய் ஒரு செய்தி நாம கேட்கும் போது நம்முடைய ஆவில டிஸ்டர்ப் ஆகும். ஹல்லேலூயா. நம்முடைய ஆவில டிஸ்டர்ப் ஆகும். ஆமென். ஒரு காரியத்தை முதல்ல சொல்றேன். உங்களை கர்த்தர் ஒரு மந்தையில கொண்டு சேர்த்திருக்கிறார்ல, அந்த மந்தையில இருக்கிற மேய்ப்பரை கொண்டு உங்களுக்கு என்ன தேவையோ கர்த்தர் அதை பேசுவார். முதல்ல அதுக்கு செவி கொடுங்க. அதன் பிறகு சில செய்திகளை கேட்கிறது கர்த்தர் உணர்த்துவார். ஆமென். சும்மா எல்லா செய்தியும் அப்படி கேட்டுட்டு இருக்காதீங்க. எந்த செய்தி உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகுதா? பூமிக்குரிய மாற்றங்கள்ல தான் நம்ம பெருசா பார்க்கணும். அதல்ல, என்னுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல என்னுடைய உள்ளான மாற்றம், நேற்றைக்கு இருந்த பரிசுத்தத்தை விட இன்னைக்கு இந்த செய்தி நிமித்தம் என் பரிசுத்த லெவல் அதிகமாகுதுன்னா அந்த செய்தி கேளுங்க. ஆமென். ஏன்னா பரிசுத்தமாக தான் நம்ம அவரை பார்க்க முடியும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. ஆமென். முட்செடி கிட்ட வந்தவன் இன்னும் நிக்க ரீசன் என்னன்னா, அந்த முட்செடி கிட்ட நிக்க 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 அவனுக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாகுது. அவன் நாக்குல மாற்றம் உண்டாகல, அவனுடைய சரீரத்துல உடனே 40 வயசு திரும்பி எல்லாம் கர்த்தர் கொண்டு போகல. சரீரம் அதே பலவீன சரீரம் தான், அதே வாய் தான், ஆனா உள்ள மாறுது, எல்லாமே மாறுது. அவன் கொஞ்ச காலத்துல அவனை குறித்த சாட்சி என்ன தெரியுமா? அவன் சாந்த குணம் உள்ளான்ட்டார். அவன் அப்படி மாற்றம், இப்படிப்பட்ட மாற்றங்கள் ஒரு செய்தி மூலமா உண்டாகுதுன்னா அந்த செய்தியை கேளுங்க. ஆமா, நாம பொதுவாக இல்லை எனக்கு வெளியில இறங்கம்மா என்ன மாற்றம் என்ன மாற்றம், எஸ், அதெல்லாம் கர்த்தர் செய்வாருங்க. நீங்கள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகள் எல்லாம் தேடுங்கள்னு சொல்லல ஆண்டவர். கூட கொடுத்துட்டே இருப்பார். அதாவது உள்ள ஒரு மாற்றம் வந்ததும் எக்ஸ்ட்ரா ஃப்ரீ கிஃப்ட் மாதிரி ஒண்ணு தருவார். ஆமா, ஃப்ரீ கிஃப்ட் ஒன்னு வாங்கினால் ஒண்ணு இலவசம். தீபாவளி ஆஃபர் போடுவோம் இப்போ நம்ம மக்கள் மேக்சிமம் அங்கதான் போய் ஒண்ணு வாங்க, ஒரு சாரி வாங்கலாம், ரெண்டு சாரி இலவசம். நீங்க மேக்சிமம் நம்ம இப்படி ஆண்டவர் அந்த இலவசம் சொன்னீங்களா அதை தாங்க, அப்படி தர மாட்டார். நீ இதை தேடு, இவைகளெல்லாம் ஆட் ஆயிட்டே இருக்கும். ஆமா, ஆட் ஆயிட்டே இருக்கும். நன்மை, அதாவது நன்மையும் கிருபையும் நாம் தொடர தேவையில்லை, அவைகள் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.